நான் ஒரு பையனாவே உங்ககிட்ட வந்து மாட்டிட்டேன். முதல் வேலையை என்ன ஒரு ஃபோட்டோ எடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் உனக்கு குத்துவாங்க காது. 500 1000 ரூபாய்க்கு ஒரு சின்ன கல் வச்சு ஒரு மூக்குத்தியை போட்டுருவாங்க. ஒரு 200 ரூபாய்க்கு ஒரு விக்கை ஒன்று வாங்கி உன் தலையில வச்சிருவாங்க. அம்மா அம்மா கூட போமா இன்னைக்கு கத்துக்கோ, நம்ம வாழ்க்கை இதுதான்.
ஆண் ரூபத்துல இருக்க ஒருத்தரை வந்து வாண்டடா வெளியே அனுப்புறதுன்றது ரொம்ப தப்பான விஷயமா இருக்காது.
மனசுன்னு ஒன்று இல்லாதனால தான் 200 ரூபாய் டோப்பா உனக்கு இங்கே வேலை செய்யுது. ஏப்பா நான் புடவையில இருக்கேன், நான் சர்ஜரி பண்ணியிருக்கேன்னா பண்ணலையான்றது உனக்கு எப்படி தெரியும்? எல்லாமே வந்து ஒரு ஏமாற்ற கூத்து. நல்லாவே சம்பாதிக்கிறான்ற ஒரு இது வந்த உடனேயும் உனக்கு வந்து நான் சர்ஜரி பண்ணி விடுறேன், ஒரு நாளைக்கு இவ்வளோன்னு கொடுத்துரு. எப்போ நம்மளுக்கு சர்ஜரி பண்ணுவாங்க, நம்ம எப்போ வந்து பொம்பளை ஆகும், ஒரு ஆர்வத்தில் இவங்க என்ன சொல்றாங்களோ சகலமும் செஞ்சிடும். எனக்கு ஒரு நாளைக்கு 30-40 திருநங்கைகள் ஃபோன் பண்றாங்க சென்னையிலேருந்து. அவங்க என்னெல்லாம் அனுபவிச்சாங்கன்ற வீடியோ கூட உங்களுக்கு அனுப்புறேன். கதறாங்க, என்னால ஒண்ணுமே பண்ண முடியலப்பா. மந்த்ரா கூட வந்துட்டு கடந்த 25 ஆண்டுகளாக இவங்களோட சேர்ந்து இதே தவறுகள் நானும் செஞ்சவதான், நான் இல்லைன்னா சொல்ல. இவங்க திருநங்கை கலாச்சாரம் கல்ச்சர்ன்னு சொல்லி பணத்துல தான் எல்லாத்துலயுமே காட்டுறாங்க. இந்த சாங்கிய சம்பிரதாயத்துல யாருமே வழி நடத்தல, யாருமே இப்ப இருக்கிறவங்க கொண்டு வரவும் இல்லை. ஒரு டோலி பஜா வச்சுட்டு ஆடுறாங்க பாருங்க. ஐயோ கடவுளே, எல்லா டெக்னிக்கும் என்னென்ன பண்ண முடியுமோ அராஜகம் எல்லாமே சொல்லி கொடுத்துருவாங்க. உன் பர்ஸை காமி சாமி, நான் வந்து துவா பண்ணி வைக்கிறேன், என் கையால் அதில் 10 ரூபா வச்சுனோம் பர்ஸு என்னைக்கும் நிறைஞ்சே இருக்கும்னு சொல்லி.
அது உண்மையா?
அட நீங்க வேறப்பா.
சரி, இப்போ அந்த நாயக்கெல்லாம் இருக்காங்க, அவங்களுக்கு கீழே ஒரு 100 200 திருநங்கைகள் இருக்காங்கன்ற மாதிரி சொல்றீங்கல்ல, ஒரு ஆள் ஒரு நாள் இவ்வளோ காசு கொடுத்தே ஆகணுன்ற மாதிரி ஒரு ரூல் இருக்கா? அதாவது எவ்வளோ கொடுக்கணும் ஒரு ஆள் மேக்சிமம்?
ஆமா, அது நீ போடுற அக்ரிமெண்ட் பொறுத்து இருக்கு. நான் ஒரு பையனாவே வெளி மாநிலத்திலேருந்து உங்ககிட்ட வந்து மாட்டிட்டேன், சரியா? இவங்க பண்ண முதல் வேலையை என்ன ஒரு ஃபோட்டோ எடுத்துருவாங்க. ஃபோட்டோ எடுத்து அவங்க குரூப்பில் போட்டுருவாங்க. இந்த திருநங்கை வந்து எங்கள் வீட்டு கோரினாக்கா எங்கள் வீட்டில் வந்து முதல் முதல் தஞ்சம் அடைஞ்சிருக்கான்றதை காட்டிடுவாங்க. அதுக்கப்புறம் ஒன்று குத்துவாங்க காது, அந்த காது கூட அவங்களோட சேஃப்டி பின்னில் குத்துவாங்க. அதுக்கப்புறம் குத்துவாங்க மூக்குத்தி, அதுவும் சேஃப்டி பின்னில் குத்தி ஒரு 500 1000 ரூபாய்க்கு ஒரு சின்ன கல் வச்சு ஒரு மூக்குத்தியை போட்டுருவாங்க. காது மூக்கு குத்திட்டா நீ பொம்பளை, அது குத்துனவங்க இவங்க தான், அந்த பட்டம் இவங்களுக்கு வந்துடும். இவங்களுக்கு இதை குத்துனதுக்கப்புறம் உன்னோட இது நடவடிக்கையெல்லாம் பார்ப்பாங்க. ஒரு மாதம் உனக்கு சாப்பாடெல்லாம் போடுவாங்க, துணிமணி வேஸ்டேஜில் துணி கொடுப்பாங்க, நீ மாட்டிக்கணும். அதுக்கப்புறம் நீ ஓகே, நீ என்னை விட்டு போக மாட்டேன்னு இவங்களுக்கு ஒரு பிடிமானம் வந்ததுக்கப்புறம் ஒரு 200 ரூபாய்க்கு ஒரு விக்கை ஒன்று வாங்கி உன் தலையில் வச்சிருவாங்க. வச்சுட்டு பழைய ஆஃப் சாரி கீரி சின்ன வயசு தானே, ஒரு 19 20 18 அந்த மாதிரி இருந்தால் ஏதோ இருக்கிறத வாங்கி போட்டு, அம்மா அம்மா கூட போமா இன்னைக்கு அம்மா கூட போயிட்டு அப்படியே கடை கேட்டுன்னு கற்றுக்கோ, நம்ம வாழ்க்கை இதுதான், நம்மளை எவனும் ஐடி கம்பெனிலெல்லாம் வேலை கொடுக்க மாட்டான், இதுதான் வாழ்க்கை. அம்மா கூட போய் கை தட்டலாம், அம்மா சொல்லி தருவா, அப்படி போய் கலெக்ஷன் பண்ணுவா. அப்போது இன்னும் அதில் வந்து என்ன தெரியும்னா, நீ எந்த அளவுக்கு கடை வசூல் கேட்குற, இல்லை சும்மா டைம் பாஸ் பண்ணுறியா, இல்லை கேட்க தெரியலையா, இதெல்லாம் இதில் வந்து கெஸ் பண்ணுவாங்க. கெஸ் பண்ணி ஆஹா இவன் சூப்பர், இவன் நல்லாவே அடிக்கிறான், நல்லாவே சம்பாதிக்கிறான்ற ஒரு இது வந்த உடனேயும் என்ன பண்ணுவாங்க, ஒரு 18 தாண்டி இருந்தால் உனக்கு வந்து நான் சர்ஜரி பண்ணி விட்றேன். சர்ஜரினா நிர்வாணம்னு சொல்லுவாங்க எங்களுடைய இதுவில். ஒரு நாளைக்கு இவ்வளோன்னு கொடுத்துரு, நீ 100 ரூபாய் சம்பாதிச்சாலும் பரவாயில்ல, நீ 10,000 ரூபாய் சம்பாதிச்சாலும் பரவாயில்ல, எனக்கு என்ன சம்பாதிக்கிற உண்மையை எடுத்துகிட்டு வந்து எங்களை கொடுத்துரு. ஒரு வருஷத்துக்கு இந்த தேதி இந்த மாதத்துலேருந்து அடுத்த வருஷம் இந்த தேதி வரைக்கும் கொடு. 100 ரூபாவாக இருந்தாலும் பரவாயில்ல, எவ்வளோ இருந்தாலும் பரவாயில்ல, ஆயா மனசார வாங்கிக்கிற சாமி. அடுத்த வருஷம் இந்த நாள்லாம் நீ ஒரு நிர்வாணக்கார கோத்தி, நிர்வாணக்கார கோத்தினா சர்ஜரி பண்ண ஒரு திருநங்கை ஆயா உனக்கு பண்ணி வச்சிரு. ஆனால் ஆயாக்கு உண்மையாக இருக்கணும் சாமி, நன்றி என்னைக்கோ நினச்சி பார்க்கணும், நாளைக்கு குஞ்சி பார்த்தா ஆயா மூஞ்சி தான் உனக்கு தெரியணும். இப்படிலாம் வந்து நிறைய டைலாக்கெல்லாம் சொல்லிடும். அப்போ அந்த திருநங்கைக்கு அந்த ஆசையே மைண்டு ஃபுல்லாக இருக்கும். எப்போ நம்மளுக்கு சர்ஜரி பண்ணுவாங்க, நம்ம எப்போ வந்து பொம்பளை ஆவோம் பொம்பளை ஆவோன்ற அந்த ஒரு ஆர்வத்தில் இவங்க என்ன சொல்கிறாங்களோ சகலமும் செஞ்சிடும். அப்போ ஒரு 6 மாதம் காலம் நீ கொடுக்குறத வாங்கி அவங்க உன்னை வழி நடத்துவாங்க. 6 மாதத்துக்கு அப்புறம் ஒரு ஸ்கீம் போடுவாங்க. எப்பா இவ்வளோ பெரிய சுமையன் தள்ள வச்சுக்கிற, அது ஆகும் 7-8 லட்சம், நீ டெய்லி இது குத்தினா எப்படி சாமி செட் ஆகும், உனக்கு சாப்பாடு செலவு அது இதுக்குன்னு போகுது, கொஞ்சம் பார்த்து எக்ஸ்ட்ரா ஜீரின் வாப்பா, ஜீரின் வானா எக்ஸ்ட்ரா கேட்டுன்னு வாப்பா, கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கொடுப்பா ஆயாக்கு அப்படி இப்படின்னு சொல்லும்போது 6 மாதம் கொடுத்துட்டானே, என்ன பண்ணும், இப்போ முடியாதுன்னு சொன்னாக்கா அதுவும் போயிடுமே. அதனால சரி நான் ட்ரை பண்ணுறேன் ஆயான்னு சொல்லி இன்னைக்கு ஒரு 2000 கொடுக்குதுன்னா நாலுலேருந்து இன்னொரு 500 ரூபாய் எக்ஸ்ட்ரா கொடுக்கும். அப்போ அந்த கொடுக்கறதுக்கு வழி இல்லை. என்ன தான் கடையில் போய் நீ விடிய விடிய கேட்டாலும் ஒரு கடைக்கு 10 ரூபாய், நீ ஒரு டார்கெட் 3000 கொடுத்தா அது 10ல் இன்னொரு 1000 ரூபாய் எக்ஸ்ட்ரா வேணா அவன் என்ன பண்ணுவான்? அதில் கொஞ்சம் வாய் உள்ள திருநங்கை என்ன பண்ணும், ரோட்டில் போய் நின்றுக்கும். சும்மா ஒரு ஃபேமிலியோடு போகிறவங்க வரவங்களை நிறுத்தி, அதுக்கு பேர் வழிகோதின்னு சொல்லுவாங்க. வழிகோதினா போகிறவங்க வரவங்க கிட்ட வாங்குறது, இந்த கடை வாசலெல்லாம் இல்லாமல் வாங்குறது.
இந்த ட்ரெயின்ல
அவங்க ஏன் பொது இடங்கள்ல ஒரு பஸ் ஸ்டாப்பு இல்லை ஒரு ரோட்டில் நடந்து வரவங்க கிட்டேயோ ரயில்வே ஸ்டேஷன் வருது இங்கே நிற்குது வாங்கும்போது அப்போ அவன் என்ன பண்ண முடியும், ஐயோ இன்னைக்கு நான் 1000 ரூபாய் ஆயாக்கு எக்ஸ்ட்ரா கொடுக்கணுமே, நான் என்ன பண்ணுறது தெரியலையேன்னு சொல்லிட்டு அவன் என்ன பண்ண, எப்போ அவன் பர்ஸை எல்லா டெக்னிக்கும் என்னென்ன பண்ண முடியுமோ அராஜகம் எல்லாமே சொல்லி கொடுத்துருவாங்க. உன் பர்ஸை காமி சாமி, நான் வந்து துவா பண்ணி வைக்கிறேன், என் கையால் அதில் 10 ரூபா வச்சுனோம் பர்ஸு என்றைக்கும் நிறைஞ்சே இருக்கும்னு சொல்லி.
அது உண்மையா?
ஆட நீங்கள் வேறப்பா, உண்மையானு வேற கேட்குற.
இல்ல, நான் நிறைய நிறைய இந்த தலையில எல்லாம் கை வைக்கிறாங்களா, அதெல்லாம் அப்ப உண்மை இல்லையா?
எந்த காலத்துலப்பா இருக்கீங்க? அதாவது திருநங்கைகள் போது ஒரு அர்த்தநாரீஸ்வரர், சரிங்களா? அவங்க தலையில கை வைக்கணும், நம்மளுக்கு ஒரு துவா தான்.
அதுதான் என்னென்ன ஒரு நல்ல விஷயம் நடக்க போகுதுன்னா ஒரு திருநங்கைகிட்ட போய் ஒரு 200 ரூபா கொடுத்து உன் கையில இருந்து ஒரு 10 ரூபா கொடுமான்றத நிறைய பேர் பண்றாங்க. நான் நிறைய பேர்ட்ட பார்த்தேன்.
அதுக்கு பேர் அதிர்ஷ்டம் இல்லை, துரதிருஷ்டம். இவங்களே தனக்கு தானே வந்து வம்ப தூக்கி தலையில போட்டுக்கிறாங்க. நான் போயின்னு இருக்கும்போது எனக்கு ஒரு 500 ரூபாய் கிடச்சதான்ப்பா, ஆஹா எனக்கு லக்கி, சும்மா வந்த ஒரு 500 ரூபாய் கிடச்சிச்சுன்னா, நீ பணத்தை கொடுத்து என்னை ஆசீர்வாதம் பண்ணா உனக்கு சூனியத்தை நீயே வச்சுக்கிற. மூத்தவங்கெல்லாம் வந்துட்டுல கையை முதல்ல உங்க மேலே வைக்க மாட்டாங்க, அவங்களோட முந்தானையை தான் உங்க தலையில வைப்பாங்க. அது ஒரு சாங்கியம். இந்த மாதிரி நிறைய வழிமுறைகள்லாம் திருநங்கையோட இதுல இருக்கு. ஆனால் அது அத்தனையுமே இன்னைக்கு யாருமே ஃபாலோ பண்ணல. இவங்க திருநங்கை கலாச்சாரம் கல்ச்சர்ன்னு சொல்லி பணத்துல தான் எல்லாத்துலேயுமே காட்டுறாங்க. பணம் இறைக்கிறது, பண மாலை போடுறது, பண கிரீடம் வைக்கிறது, பண பூச்செண்டு கொடுக்கறது, இதுல தான் காட்டுறாங்களே கண்டி இந்த சாங்கியம் சம்பிரதாயத்துல யாருமே வழி நடத்தல, யாருமே இப்ப இருக்கிறவங்க கொண்டு வரவும் இல்லை. அப்ப அதெல்லாம் அழிஞ்சிட்டு தான் போகுது, அதெல்லாம் அழிஞ்சிக்கினே தான் போகுது கண்டி அதை வந்து இப்போ யாருமே பண்ணலை. ஒரே ஒரு சாங்கியம் இப்போ பண்றாங்க, சர்ஜரி பண்ணிட்டா உட்கார வச்சு ஒரு நிலங்க வைக்கிறாங்க. நிலங்க வச்சு அந்த மஞ்சளை கிஞ்சல இந்த ஒரு சாங்கியத்தை எல்லாருமே பண்ணினுக்கிறாங்க. புதுசாக யாரும் ஏதோ பண்ணலை. இப்போ எக்ஸ்ட்ராவா என்ன பண்ணால் ஒரு டோலி பஜா வச்சுட்டு ஆடுறாங்க பாருங்க. ஐயோ கடவுளே, ஒரு ஆம்பளை கூட அந்த மாதிரிலாம் ஆட மாட்டாங்க.
சர்ஜரிக்கான அமௌண்ட் எவ்வளோ வருவானா?
அது எப்படி சொல்றதுன்னா 35,000த்துல இருந்து 5 லட்சம் 10 லட்சம் வரைக்குமே இருக்கு.
ஓ ஆ
இப்போ சென்னையில் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்டில் ஃப்ரீயாகவே பண்ணுறாங்க. ஆனால் அது இன்னைக்கு நீங்கள் போய் புக் பண்ணிங்கன்னா ஒரு வருஷம் ஆகும். நிறைய ஃபார்மாலிட்டிலாம் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் இருக்குது, சைக்காலஜி டாக்டர் இதெல்லாம் போகணும், ஒரு வருஷம் ஆகும். உடனே பண்ணணும் அப்படின்னாக்கா சில ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலுங்களை போயிட்டு மதுரை, பூனே அந்த மாதிரிலாம் போயிட்டு பண்ணுறாங்க. அதெல்லாம் 35லேருந்து 50,000, அதிகபட்சம் ஒரு 70-80,000. இப்போ நான்லாம் வந்து ப்ரைவேட்டில் பண்ணேன். நான் ஒரு ஹாஸ்பிட்டலில் எனக்கு வந்து அப்போ 1,15,000 ரூபாய் ஆச்சு ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி. ஸோ இந்த மாதிரிலாம் இருக்குது. இதையும் தாண்டி நல்லா ஹைஃபையான ஒரு திருநங்கை, நல்ல வசதியான ஒரு திருநங்கைனா தாய்லாண்டு அப்படி இப்படி போயிட்டு பண்ணுவாங்க. அது போக வர ஃப்ளைட் சார்ஜு, கூட வரவங்களுக்கு சாப்பாடு, அங்கே ரூம் ஸ்பெண்ட் பண்ணுறது, அவங்களுக்கு சர்ஜரி, இது எல்லாமே சேர்த்து ஒரு 5 lakhs போட்டுருவாங்க.
சரிம்மா, இப்போ ஒரு திருநங்கையே ஒருத்தவங்க வராங்க, அதாவது ஒரு ஆணா இருக்க வந்து திருநங்கையா மாற போறேன்ற ஒரு இதுல உள்ள வரும்போது அவங்கள திருநங்கையா மாத்துனதுக்கு அப்புறம் தானே இவங்க வந்து இந்த மாதிரி வெளியே அனுப்புறதா இருந்தாலே ஒரு திருநங்கையா மாத்துனதுக்கு அப்புறம் தானே வெளியவே அனுப்பணும். அவங்க திருநங்கையா மாத்துறதுக்கு முன்னாடியே இவங்களா ஒரு விக்கை போட்டுக்கிட்டு ஒரு ஆண் ரூபத்துல இருக்க ஒருத்தரை வந்து இந்த மாதிரி வாண்டடா வெளியே அனுப்புறதுன்றது ரொம்ப தப்பான விஷயமா இருக்கு.
ஆமாம், அதுதான்ப்பா இப்போ நான் கேட்குறேன். எங்களுக்கு மூத்தவர்கள் இந்த ஜமாத்து தலைவின்ற சிஸ்டம் இல்லாததுக்கு முன்னாடி எங்களுக்கு மூத்தவங்க என்ன பண்ணாங்கன்னா, கரெக்டான ஒரு வயசுல பேரண்ட்ஸோட சம்மதமோ இல்லை என்னோட உணர்வுகளோட சம்மதத்தோடயே நான் வந்து ஒரு மூத்த திருநங்கை கிட்ட அடையும் போது அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, என்னை ஒரு 2 மாதம் 3 மாதம் வீட்டில் வச்சுருந்து எனக்கு கரெக்டான உணவுகள் போட்டுக்க துணிமணி கொடுத்து நான் முதல்ல திருநங்கை தானான்றதெல்லாம் அவங்க அலசுவாங்க. அலசி ஆமா இவன் பெண் தன்மையோட தான் இருக்கா, இது நம்ம இனம் தான்றதை முதல்ல கன்ஃபார்ம் பண்ணிப்பாங்க. அதுக்கப்புறம் அவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த 3 மாதத்துல உனக்கு ஓரளவுக்கு முடி வரும், அதுக்கப்புறம் தான் உனக்கு காது மூக்கெல்லாம் குத்திட்டு கொஞ்சம் முடி அட்லீஸ்ட் இவ்வளோ பிடிச்சா ஒரு குடும்பி போடுற அளவுக்கு முடி வளர்ந்ததுக்கு அப்புறம் உனக்கு சர்ஜரியே பண்ணிடுவாங்க. ஆப்ரேஷனே பண்ணிட்டு அவங்க எப்படி தெரியுமா கேட்பாங்க, இந்த பணம் கூட அவங்கள தான் கேட்டாங்க. எப்படி கேட்பாங்கன்னா, ஆயாக்கு அம்மாக்கு புள்ள குட்டிங்க கிடையாது, நீங்கள் தான் பிள்ளைங்க, என்னை நீங்கள் நல்லா பார்த்துக்கோங்க, உங்களை நான் நல்லா பார்த்துக்கிறேன், அவ்வளோதான் முடிஞ்சிச்சு.
இவ்வளோ கூடு அவ்வளோ கூடு எதுவுமே கிடையாது.
எதுவுமே கிடையாது. என்னை நீங்கள் நல்லா பார்த்துக்கோங்க, உங்களை நான் நல்லா பார்த்துக்கிறேன், எனக்கு யாரும் கிடையாது, நான் அதையாக இருக்கேன், நீங்கள் தான்ப்பா எனக்கு பிள்ளைங்க. லட்ச ரூபா கொடுத்தாலும் நீங்கள் தான் எனக்கு கொடுக்கணும், 1 ரூபா கொடுத்தாலும் நீங்கள் தான் எனக்கு கொடுக்கணும். எனக்கு 3 வேளை சாதம், கட்டிக்க துணி, என்னை நல்லா பார்த்துக்கோங்க, உங்களை நான் நல்லா பார்த்து, அவ்வளோதான்ப்பா. இதுதான்ப்பா அப்போ இருந்தது. அதுமாரி தான் எல்லாருமே உருவம் ஆனது. இப்போ இவ்வளோ கொடு அவ்வளோ கொடு இப்படின்னும் போது
ஏன்னா திருநங்கை ஆகிறதுக்கு முன்னாடியே ஒரு பெண்ணா ஒரு இது மாதிரி கொண்டு வந்து வெளியே போயிட்டு வான்றப்போ இது பாலியல் தொழில் ரீதிக்குமே இந்த மாதிரி பரவாயில்ல, நீ சர்ஜரி பண்ணலைனாலும் பரவாயில்லன்ற மாதிரி ஆட்கள்லாம் போய் நிற்க வைக்கும் போது ஸோ அது ரொம்ப தப்பா இருக்காது அந்த விஷயத்துல? அவங்க மன ரீதியாகவும் ஒரு மாதிரி தப்பா ஃபீல் பண்ண மாட்டாங்களா அவங்க?
பண்ண மாட்டுறாங்களே. மனசுன்னு ஒன்று இருந்தால் தானேப்பா அதில் ரீதி வேற ஃபீல் வேற ஒன்று இருக்கும். மனசுன்னு ஒன்று இல்லாதனால தான் 200 ரூபாய் டோப்பா உனக்கு இங்கே வேலை செய்யுது, 200 ருபீஸ் டோப்பா, அவ்வளோதான். ஏன்ப்பா நான் புடவையில் இருக்கேன், என்னை பார்த்தா நீ என்ன நினைப்ப? திருநங்கை நினைப்ப. நான் சர்ஜரி பண்ணியிருக்கேன்னா பண்ணலையான்றது உனக்கு எப்படி தெரியும்?
கண்டிப்பா.
அனைத்துமே ஏமாற்றல், அனைத்துமே ஏமாற்றம். இருக்கவங்களை வந்து பொதுமக்களையும் ஏமாத்துறாங்க, பாலியல் தொழிலில் கூட நம்பி வர பசங்களையும் ஏமாத்துறாங்க. இது எல்லாமே வந்து ஒரு ஏமாற்ற கூட்டம் தான்ப்பா நான் சொல்வேன்.
அதே மாதிரி இந்த காசு வாங்குறதுக்காக போறாங்க, ரயில்வே ஸ்டேஷன்ல காசு வாங்குறதோ நிறையா வீடியோஸ் வந்து நம்ம தமிழ் இதுலயே வந்து நம்ம பார்க்குறோம். ரயில்வே ஸ்டேஷன்ல ஏதாவது சின்ன பையன் வந்து அவனை வம்படியா பிடிச்சி இழுக்கிறதா இருக்கட்டும், இல்லை ஒரு சின்ன பையனை டக்குன்னு பாத்ரூம்ல கூட்டிட்டு போயிட்டு கதவை சாத்துற மாதிரியான வீடியோஸ்லாம் பார்க்கறதா இருக்கட்டும், இல்லை நீ காசு தரலையா டக்குன்னு நான் வந்து சேலையை வந்து இது பண்ணிடுவேன், தூக்கி காமிச்சிருவேன் அப்படின்ற மாதிரி மிரட்டுறதா இருக்கட்டும், இந்த மாதிரியான செயல்கள்ன்றது நீங்க உங்களுக்கு பார்க்கும்போது எப்படி இருக்கு? இந்த மாதிரியான செயல்கள் இவங்க பண்றதெல்லாம் பார்க்கும்போது?
இந்த மாதிரி செயல்கள்லாம் பார்க்கும்போது என்ன சொல்லணும்னாக்கா, அவங்க மேலே எனக்கு கோவம் வராது. அவங்கள யார் வளர்க்குறாங்களோ அவங்க மேலே தான் எனக்கு கோவம் வரும். அவங்களோட வளர்ப்பு சரி இருந்து அவங்க கரெக்டான முறைகளை சொல்லி கொடுத்துருந்தா இதெல்லாம் நடக்காது. ஒரு பொது இடங்கள்ல ஒரு திருநங்கைனா 2 கொம்பு வந்துடல, ஒரு பொது இடங்கள்ல இப்படி தான் இருக்கணுன்றத வந்து அவங்களுக்கு எந்த வீட்டில் இருக்கிற மூத்தவங்க சொல்லி கொடுத்துருந்தா இந்த வேலை அவங்க செய்வாங்களா? அவங்க காலையில் எந்திரிச்ச உடனே பல்ல விளக்குனே மூஞ்ச கழுவுனே இந்த தண்ணியை தெளிச்சிட ஓடு போ, போய் எங்கன்னா திரி, எவன் மண்டையனா ஓடி, எவன் பாயிட்டலனா கையை விடு, எவ்வளோ கடைதான் வாரணும் வந்து சாயங்காலம் கொட்டுன்றாங்க. அப்போ அவன் என்ன பண்ணுவான்?
நம்ம எது பண்ணாலும் நம்ம மூத்தவங்க நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. நம்ம எது செஞ்சாலும் நம்ம பின்னாடி ஒரு 10 திருநங்கை. உதாரணத்துக்கு ஒன்று தெரிஞ்சுக்கோ தம்பி, எனக்கே ஒரு பிரச்சனை, நான் ஒரு ஆள் தான் பேசுகிறேன், அவங்க ஒரு 150 200 பேர் எண்ணிக்கைகளை கொண்டு வந்து என் ஆலந்தூர் போலீஸ் ஸ்டேஷனில் வந்து ஒரு கும்பலை காட்டி, நான் ஒரு நியாயமான ஒரு கதையை பொய்யாக்கி, ஒரு கும்பலை காட்டி அதை பொய்யாக்கி வாட்ஸ்அப்பில் நீ என்ன டேயின நான் உன்னை டேயின பேசுவாங்கல்லப்பா. நீ சொன்ன டாவை அழிச்சிட்டு நான் சொன்ன டாவை மட்டும் காட்டி எஃப்ஐஆரே போட்டாங்க. இதுக்கு என்ன சொல்கிறீங்க? ஒரு திருநங்கை தான் நானே எனக்கு 45 வயசு ஆகுது. இந்த ஒரு 20 வருஷம் 20 வயசுன்னு வச்சுக்கப்பா, நான் இந்த கம்யூனிட்டிக்குள்ளே காலை வைக்கும்போது 25 வருஷம் நான் வாழ்ந்திருக்கேன்ல. நான் உனக்கு நல்லதும் செஞ்சிருப்பேன், கெட்டதும் செஞ்சிருப்பேன். 10 ரூபா சம்பாரிச்சே கொடுத்துருப்பேன், 10 ரூபா உங்ககிட்ட இருந்து வாங்கியும் தின்னுருப்பேன். இல்லை நான் சொல்லலை. எனக்கே இந்த நிலைமைன்னும் போது சாதாரண ஒரு ஆம்பளை பொம்பளை பசங்களுக்கெல்லாம் என்னென்ன நடக்கும்?
இந்த மாதிரி நிறைய பேர் பண்றாங்க, எல்லாரும் பண்றாங்கன்றது மற்ற திருநங்கைகளுக்கு ஒரு தப்பான ஒரு இதுல போய் முடியாதா? ஏன்னா எல்லாருமே இந்த தொழில் பண்ற ஆட்கள் கிடையாது. நான் திருநங்கைகளே டாக்டர் பார்த்துருக்கேன், இல்லை நிறையா வேலைக்கு போகிற ஐடி ஆஃபீஸரும் பார்த்துருக்கேன். நீங்கள் சொன்ன மாதிரி ஐடி ஆஃபீஸில் வேலை கிடைச்சி போகிற ஆட்களையும் நான் பார்த்துருக்கேன். நாங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு வெளியே வரோம், நாங்கள் எங்களோட அடையாளத்தை மாற்றிக்கிறதுக்கு என்னென்னமோ பண்ணுறோம். ஆனால் ஏதோ ஒரு முறையில் பண்ணுற திருநங்கையோட செயல் வந்து எங்களை வந்து பாதிக்குதுன்றாங்கல்ல. ஸோ இதுக்கான ஒரு ஸ்டெப் என்ன எடுக்கலான்னு இருக்கீங்க? இப்போ இதை வந்து என்ன பண்ணால் மாற்றலாம்னு நினைக்கிறீங்க?
நீங்கள் என்ன பண்ணால் மாற்றணும்னா ரொம்பலாம் யோசிக்க வேண்டாம்ப்பா. ரொம்ப யோசிச்சு தலையை போட்டுலாம் பிச்சுக்க வேண்டாம். இந்த ஜமாத் இந்த நாயக்கு சிஸ்டமை க்ளோஸ் பண்ணாலே இதெல்லாம் முடிஞ்சிச்சுப்பா.
இது சென்னையில் மட்டும் சொல்றீங்களா இல்லை தமிழ்நாடு முழுக்க?
சென்னையில் மட்டும் சொல்கிறேன்.
அப்போ மற்ற இப்போ சென்னையில் மட்டும் நாயக்குன்னா எல்லா ஊர்லேயும் நாயக்கு எடுத்தால் மட்டும் தானே சென்னையிலையும் நாயக்கு எடுக்க முடியும்.
அப்படி இல்லைப்பா, எல்லா ஊர்லேயும் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பிரச்சனைகள் வரலையே. நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்கள், எல்லா மாநிலத்து மாவட்டங்களும் இந்த மாதிரி பிரச்சனை வந்திருக்கா? இல்லையே. எத்தனை மாவட்டத்தில் இந்த மாதிரி கதைகள்லாம் வந்திருக்கு? எல்லா ஊருக்குள்ளேயும் தானே இருக்காங்க.
ஒருவேளை எல்லா
ஆனால் சென்னையில் மட்டும் ஏன் வந்துனே இருக்கு?
ஏன்னா மந்த்ரா சென்னையில மட்டும்தான் இருக்காங்களோ என்னமோ தெரியல.
அது ஒரு வகையில் உண்மைதான். மந்த்ரா கூட வந்துட்டு கடந்த 25 ஆண்டுகளாக இவங்களோட சேர்ந்து இதே தவறுகள் நானும் செஞ்சவதான். நான் இல்லைன்னா சொல்ல, நானும் ஒத்துக்கிறேன்.
ஸோ அப்போ ஒருவேளை உங்களுக்கு நாயக் கிடைக்கலன்றக்காண்டி நீங்க இப்படி பேசுறீங்களா இப்போ?
எங்களுக்கு அதுல வந்து ஒரு துளி இன்ட்ரெஸ்ட் இல்லைப்பா. ஏன் எங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னா,
இல்ல நீங்க இன்ட்ரெஸ்ட் இல்லைன்றதுக்கு பதிலா நீங்க ஒரு நாயக்கா மாறி இதெல்லாம் சரி பண்ணிருக்கலாமே நீங்க ஒருவேளை.
ஐயோ அந்த தலைவின்ற பட்டமே எங்களுக்கு வேண்டாம், அந்த நாயக்குன்ற பட்டமே எங்களுக்கு வேண்டாம். எங்களுக்கு மனுஷனை நாங்கள் மனுஷனா பார்க்குறோம், சரிங்களா? எங்களுக்கு இந்த தலைவின்ற இதுல எங்களுக்கு தேவையே கிடையாது. நான் ஒரு திருநங்கை, என்னை சார்ந்து வரவங்களும் ஒரு திருநங்கை, அவ்வளோதான். இதில் நீ பெரியாளா நான் பெரியாளா, நீ டானா நான், அதெல்லாம் எனக்கு வேண்டாம்.
உங்களுக்கு புரிஞ்சுதா? எனக்கு இந்த நாயக்கு தலைவின்றது ஏன் எனக்கு பிடிக்காதுன்னா, எனக்கு முன்னாடி இருந்தவங்க என்கிட்ட நிறைய பணத்தை பறித்து எனக்கு ஏமாற்றத்தை தான் தந்திருக்காங்க. அதில் ஏதோ நான் வெற்றிலாம் நான் பார்க்கல. ஸோ இதுக்கப்புறம் வரவங்களையாவது நம்ம இந்த மாதிரி ஒரு இதுல போய் மாட்ட விடக்கூடாது. இதுக்கப்புறம் இதுக்கு முன்னாடி மாட்டினவங்க மாட்டிட்டாங்க. நான் ஏதோ அவங்களுக்கு எந்த ஹெல்ப்புமே என்னால் இப்போ வரைக்குமே பண்ண முடியல. ஏன்னா எல்லாம் ஒரு பெரிய ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே போய் மாட்டிக்கின்னு இன்னைக்கு வரைக்கும் ஒன்று சொல்கிறேன் தம்பி, எனக்கு ஒரு நாளைக்கு 30-40 திருநங்கைகள் ஃபோன் பண்ணுறாங்க சென்னையிலேருந்து. ஒரு நாளைக்கு ஓராயிரம் கதைகள் நான் அந்த வாய்ஸ் ரெக்கார்டு உங்களுக்கு அனுப்புகிறேன், அவங்க ஃபோட்டோ கூட அனுப்புகிறேன், அவங்க என்னெல்லாம் அனுபவிச்சாங்கன்ற வீடியோ கூட உங்களுக்கு அனுப்புகிறேன். கதறாங்க. சரிடி உனக்கு இவ்வளோ பிரச்சனை இருக்கே, நீ கிளம்பி வா வா வெளிச்சம் ஃபவுண்டேஷனுக்கு வான்னும் போது, ஐயோ நான் வந்துட்டேன்னா என்னை குத்தி கொலை பண்ணியே போட்டுருவாங்க. நீங்கள் இதை அதாவது எனக்கு வாக்குமூலம் போல் கொடுக்குறாங்க. எனக்கு எதனா ஒன்று ஆயிடுச்சுன்னா இன்னார் தான் சம்மந்தன்றதை உங்களாண்ட சொல்லி வச்சிடுறேன் அப்படின்னும் போது என்னால் ஒன்றுமே பண்ண முடியலப்பா. இந்த கூட்டத்துக்கிட்டேருந்து எப்படி உங்களை மீட்டு எடுத்துன்னு வருது நீங்கள் யோசிச்சு பாருங்க. எப்படி எடுத்துட்டு வர முடியுன்றது இப்போ வரைக்குமே எனக்கு ஒரு சவாலாகவே தான் இருக்கு.